உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஜூன் மாத பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப மகர ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான், 3ஆம் இடத்தில் ராகு பகவான், 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஜூன் மாசம் 1ஆம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. 5ஆம் இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான். இதுல இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜூன் மாசம் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. புதன் பகவான் 14ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. சூரிய பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி 15ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. அதுபோக கன்னியில கேது பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கிரக அடைவுகளால் எங்களுக்கு பாதகமா சாதகமா? சாதகமாக இருந்தால் நாங்கள் எதை செய்யலாம், பாதகமாக இருந்தால் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மகர ராசி. மகர ராசியுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் ஆப்பட்டது ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த மகர ராசி மகத்தான மகர ராசிக்காரர்கள் அவங்களுக்கு இப்ப இந்த ஏழரை சனியுடைய கடக்கூர்ல இருக்கிறீங்க. அப்ப அந்த ஏழரை சனியில இருந்து நம்ம விடுபடுவோமா? நாம இன்னுமே பல தொல்லைகளை அனுபவிப்போமா? இன்னுமே நம்ம வீணா போயிருவோமா? நம்ம வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் கோடி புண்ணியம். அதாவது குரு பகவான் ராசியை பார்த்துட்டாவே நம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் ஃபர்ஸ்ட் விலகும்.
யோகங்கள் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், நாம நினைத்ததை சாதிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க எனக்கு ஏழரை சனி இருக்குது அப்படின்ட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டாம். அந்த குரு பகவானுடைய பார்வை ஒன்று போதும் உங்களை வந்து பார்க்க போனா ஒரு குபேரனாகக்கூடிய சக்தி அந்த குரு பகவானுக்கு இருக்குது. இதே சுக்கிர பகவானுக்கு உங்களுக்கு வசதிகளை கொடுப்பாரு. ஆனா அந்த குரு பகவானாப்பட்டது பெருஞ்செல்வத்தை கொடுப்பதில் வல்லவர் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களை பார்த்திருக்கிறாருனாவே மிகப்பெரிய யோகம். அதே சமயத்துல அந்த குரு பகவான் இருக்கிறது எங்கே? 5ஆம் இடத்துல. அப்ப அந்த 5ஆம் இடத்துல அந்த குரு பகவான் ஆப்பட்டது இருந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறாரு. அது போக 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு நட்பு கிரகம். அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பது யோகம் இல்லையா? மகர ராசிக்காரங்களே, யோகமா இல்லையா? நீங்க சொல்லுங்க. அப்ப அப்பேற்பட்ட யோகத்தை உங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த மாசத்துல நீங்க அனுபவிக்க போறீங்க. அது போக அந்த ராசியில பாத்தீங்கன்னா சுக்கிரன், குரு, சூரியன், புதன் இந்த 4 கிரகங்களும் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 11ஆம் இடம் என்பது என்னன்னு தெரியுங்களா? லாபஸ்தானம். அப்ப இந்த லாபஸ்தானத்தை அந்த 4 கிரகங்களும் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எண்ணில் அடங்காத லாபத்தை அடையக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. ஒரு கிரகம் பார்க்கலீங்க, குரு பார்த்திருக்கிறாரு, சுக்கிரன் பார்த்திருக்கிறாரு, சூரியன் பார்த்திருக்கிறாரு, புதன் பார்த்திருக்கிறாரு. நவகிரகங்களின் அரசன் அந்த சூரிய பகவானே அந்த 11ஆம் இடத்தை பார்த்திருக்கிறாரு. அப்ப அந்த 11ஆம் இடத்தை இந்த கிரகங்கள் பார்த்ததுனால நீங்கள் இதற்கு முன்னாண்ட பெண்டிங்கில் இருந்த உங்களுடைய தொழில் பிரச்சனைகள், தொழிலே நடத்த முடியாமல் இழுத்து மூடக்கூடிய சூழலில் இருந்த உங்களுடைய தொழில், உங்களுடைய தொழில்ல எந்த வருமானமும் இல்லை, எனக்கு வேலை ஆட்கள் சரியாக அமையல, நான் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் எவ்வளவு திருப்திப்படுத்தினாலும் எனக்கு யாருமே அமைய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். உங்களுக்கு வந்து வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல உங்களை விட ஒரு நல்ல அந்தஸ்து உள்ளவங்க அவங்களுடைய பார்வைக்கு நீங்கள் பட்டு அவங்க மூலியமாக உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்களும் இந்த சமயத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து எதிரி மாதிரி இருந்தவங்க கூட அவங்க விலகி உங்களுக்கு நண்பர் மாதிரி ஆகி உங்களுக்கு அவங்கனாலேயே உங்களுக்கு சில சமாதானங்கள் உருவாகும், சில பிரச்சனைகள் தீரும், சில உதவிகள் கிடைக்கும். உங்களை யார் யார் பார்த்து பொறாமப்பட்டாங்களோ, யார் யார் பத்தி ஏளனப்பட்டாங்களோ, யார் யார் நீங்க முடிஞ்சு போவாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் நல்ல வாழ்க்கையை கம்பீரமாக துணிச்சலோடு வாழ போறீங்க, வாழ்ந்து காட்ட போறீங்க. அதற்குண்டான நேர காலங்கள் வந்தாச்சு. இப்ப மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு பொலிவு, ஒரு திருப்தி அது நடக்கவிருக்கிறது. மகர ராசிக்காரங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில உழைப்பு, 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 அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சதா, அந்த உழைப்புனால உழைச்சு நாங்க நல்ல அந்தஸ்துக்கு வந்தோமா அப்படிங்கிறது இல்லை. அப்போ உழைச்சிருந்தாலும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் நீங்க நினைச்ச இடத்துக்கு வர முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ அந்த கடினமான உழைப்புக்குண்டான வாய்ப்பும் அதற்கு உண்டான சன்மானமும் கிடைக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. இப்போ மகர ராசிக்காரங்க, நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் எதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும் நினைச்சீங்க, நடக்காத நினைச்சீங்களோ அதெல்லாமே நடக்கக்கூடிய டைங்கிறது வந்தாச்சு. நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு வந்து தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய புத்திர பாக்கியங்கள் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து எந்தெந்த விஷயத்துல நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ, தொழில் விஷயத்துல, குடும்பத்துல, மக்கள்னால, உறவுக்காரங்கனால, எல்லா விஷயத்திலுமே பாதிக்கப்பட்டுட்டீங்க. இதுக்கு மேல பாதிக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட விஷயத்துல இருந்து ஒரு தெளிவு வந்து ஒரு சந்தோஷம் கிடைச்சு ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு உருவாகிறது. அது போக மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இப்ப இருக்குது. அப்ப அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை வந்து ஒரு லாட்ரி வாங்குறதுலயோ கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினால ஏதாவது ஒரு செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஒரு பெரும் தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்குண்டான நேர காலங்கள் வந்தாச்சு. தாராளமாக நீங்க முயற்சி பண்ணலாம், லாட்ரி வாங்கலாம். அப்ப நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ என்னுடைய எங்க ஸ்டேட்ல இருந்து வேற வெளியில ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அவங்க முயற்சி பண்ணுங்க. அப்படி முயற்சி பண்ணி அந்த லாட்ரி அதன் மூலியமாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு நம்மளுக்கு அமைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு பெருஞ்செல்வம் அமையும். அதனால நமக்கு பட்ட கடன்கள், பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த சமயத்துல வந்து நீங்கள் யாரை நம்பக்கூடாது அப்படின்னா, உங்க கூடயே இருந்து உங்க குழி பறிக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க, அவங்க உங்க கண்ணுக்கும் தெரியவாங்க. அவங்கள வந்து தூரம் வச்சிருங்க. அதுபோக அடுத்தவர்களை அதிகமாக நம்பாதீங்க. நீங்க ஏற்கனவே நீங்க நம்புறதில்லை, இனிமேலையும் அதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் வரும், கண்டிப்பா அவங்கள நம்பாதீங்க. இது போக உங்களுடைய உறவுக்காரங்கனால இப்போ வந்து அவங்க எல்லாமே ஒரு உங்களோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு வருவாங்க. அப்படி வந்தாலும் அதுல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்த்து அதுல நம்புங்க. எல்லாத்தையும் முழுசா நம்பிடாதீங்க. இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு எடுத்துட்டா ஃபர்ஸ்ட் நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமே சனி பகவான் தான். அதுக்கு அடுத்தது நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் அந்த குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். அப்போ உங்களுடைய எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கும். அப்போ அந்த ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.